முதல்ல இந்த கதை சொல்றதை பற்றி இன்னைக்கு ஆரம்பிக்கும் போது சொன்னார். சின்ன வயசுல எல்லாருமே கதை கேட்டிருப்போம். அதுக்கப்புறம் which prevented us from hearing stories or telling stories, நமக்குள்ள பேசிக்கிறதோ அல்ல நமக்குள்ள பேசிக்கிறதோ இல்லை நமக்குள்ள கதை சொல்றதோ இல்லாமல் போனதுங்கிறது ஒரு வெற்றிடம் தான். அது இப்போ புரிஞ்சுக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் நேரடியாக கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வாட்ஸ்அப்பில் படித்த ஒரு மெசேஜ் ஒன்று சொல்கிறேன். ஒரு பெண், திருமணமான பெண், தன்னோட குழந்தையோட படுத்துட்டு இருக்காப்புல. மணி 12 மணி கிட்டத்தட்ட ஆகும்போது அந்த குழந்தை தூங்காம நச்சரிக்குது, எனக்கு ஒரு கதை சொல்லு, நான் தூங்கணும், கதை சொல்லு தூங்கணும் அப்படின்ட்டு. அந்த அம்மா பொறுக்க முடியாம ஒரு சமயத்துல சொல்றாங்க, இப்ப கொஞ்ச நேரத்துல உங்க அப்பா வருவாரு, வந்த உடனே ஏன் லேட்டுங்கிறதுக்கு நிறைய கதை சொல்லுவாரு. சரி, இப்ப நான் சொல்ற கதைக்கு போறேன். எங்க தெருவுல ஒரு கருப்பும் வெள்ளையுமா இருக்கக்கூடிய ஒரு நாய் ரொம்ப பயந்தாங்குழி, பயந்த சுபாவி. இந்த கதையோட தலைப்பும் பயந்த சுபாவி தான். இந்த பயந்த சுபாவி பக்கத்து தெருவில் நாய் குலைச்சா கூட தன்னோட வாலை இரண்டு கால்களுக்கு இடையில், பின்னக்கால்களுக்கு இடையில் மடக்கி கொண்டு பதுங்கி விடும். இதுக்கு இந்த நாய்க்கு யாராவது உணவளித்தால் மற்ற நாய்கள் இதை விரட்டி விட்டு அந்த நாய்கள் உள்ள பூந்து சாப்பிட்டுட்டு போயிடும். பக்கத்து தெருவில் இருக்கக்கூடிய நாய்கள்லாம் வந்து ரொம்ப ஃபெரோஷியஸ்ன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மூர்க்கமான நாய்கள் நிறையா இருந்தது பக்கத்து தெருவெல்லாம். இப்போதான் நாய் பெருக்கம் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு. அந்த காரணத்தினால இது நான் வந்து தினமும் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான். ஒரு நாள் நான் பார்க்கும்போது அது உணவு இல்லாமல் மாட்டுச்சாணியை, காஞ்சிருந்த மாட்டுச்சாணியை தின்னுட்டு இருந்ததை பார்த்த உடனே அன்னைக்கு ஒரு முடிவு பண்ணினேன், இதற்கு நம்ம இதுக்கு மறைவான ஒரு இடத்துல வச்சு ஏதோ உணவு கொடுக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு முடிவு பண்ணேன். அந்த முடிவு பண்ண அடுத்த நாள்லேருந்து ஒரு 3-4 பிஸ்கெட் காலம்பரை ஈவினிங், அதே மாதிரி நைட்டில் படுக்கும்போது அதுக்கு பிஸ்கெட் போட்டுட்டு இருந்தேன். ரொம்ப பயந்தமான நாய் தான் அது. அந்த பயந்த நாய் மற்ற நாய்கள் வெளியே வந்தாக்க, அந்த ரோடுக்கு வந்தாக்க இது பதுங்கி எங்கள் வீட்டுக்கு உள்ளே வந்துடும்.
இது இப்படியே கால ஓட்டத்துல போயிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு மாசம் 2 மாசம் அப்படியே போயிட்டு இருந்தது. நான் ஒரு வெளி பெங்களூர்லேருந்து வந்தேன். ட்ரெயின் ரொம்ப லேட்டு. எங்கள் ஏரியாக்குள்ளே வரும்போது ஆட்டோ கிடைக்கல, நடந்து தான் வந்துட்டு இருந்தேன். நடந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த பக்கத்து தெரு நாய்களை நான் வந்து விரட்டி துரத்தி அனுப்பிச்ச ஒரு காரணத்தினால, அதனாலயோ இல்லை அது என்ன வேற்று மனிதன் நினைச்சதுனாலயோ என்னை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சது. அந்த படையெடுத்த அந்த நாய்கள்ல வந்து என்னை எப்படி காப்பாத்திக்கிறதுன்னு எனக்கு தெரியல. சரி, என்ன வேணா நடக்கட்டும், நம்ம நடந்து போகலாம் அப்படின்னு நினைச்சு நடந்து வந்துட்டே இருந்தேன். அப்ப திடீர்னு இந்த நான் பிஸ்கெட் போட்டு வளர்த்த இந்த நாய் வந்து திடீர்னு உள்ள பூந்து அந்த நாய் எல்லாத்தையுமே, இதுக்கு எப்படி இவ்வளவு வேகம் வந்தது, இவருக்கு இதற்கு எப்படி இவ்வளவு சக்தி வந்ததுன்னு தெரியாத ஒரு இதுல சந்தர்ப்பத்துல பூந்து அத்தனை நாயும் என்கிட்ட என்னை தாக்க விடாதபடி அதை தடுத்து என்னை காப்பாத்தின மாதிரி தான். நான் ஆரம்பத்துல அதை பயந்த சுபாவின்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் வீட்டுக்குள்ள வரும்போது நான் தான் வாலை சுருட்டிட்டு பயந்த சுபாவியா உள்ள வந்தேன். வணக்கம்.